முருகேசன் அவர்களுக்கு கிராமத்து சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடையை கதிராடையாக போத்துகிறார்கள். இவரங்க மேடையிலே மகா சக்தியாக மகமாயாக அவதாரமடைத்து நடிக்கும் எனது அருமை தங்கச்சி செல்வி அவர்களுக்கு கிராமத்து சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடையை கதிரடையாக போத்துகிறார்கள்.
எங்களுக்காக புனடை போத்தி கௌரவப்படுத்தல இந்த பற்றி நோய் நொடி இல்லாமல் பாராசலமாக வாழ வேண்டும் என்ற வார்த்தைகளுடன் நன்றி நடிக்கிற வணக்கம் வணக்கம் வணக்கம். சாமி அழைக்கக்கூடிய வேலைகளை யாரும் தூங்காதீங்க. எழுந்துச்சு அப்படி உட்கார சாமி, எழுந்துச்சு அப்படி உட்கார பார்க்கலாம். உங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த மகமாயோட நாடகத்தை சிறப்பு என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
கையை கட்டி உட்காராதீங்க.
எழுந்துச்சு அப்படி உட்கார பார்க்கலாம். சின்ன குழந்தை மேல கொண்டு ஆத்த ஆடி வருவா, அதுக்காக சொல்றான். எழுந்துச்சு அப்படி உட்கார சாமி, எல்லாத்தையும் அப்படி எழுப்பிடுங்க. அங்க உட்கார்ந்துருக்க எல்லாரும் அப்படி முன்னாடி வரலாம்ல. வா சாமி, அப்படியே முன்னாடி வாங்கலாம்ல, வாங்க. எங்க உட்கார்ந்துருக்கேன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்படியே முன்னாடி எந்திரிச்சு வா சாமி.
அருள் இறங்கி வருகிற பொழுது யாருமே பிடிக்க கூடாது, யாரும் பிடிக்க வேண்டாம்.
இவ்வளவு நேரம் தரிசனம் முன்னாடி வாங்க. அப்படியே
ஏனென்றால் எல்லாமே வந்துடாது. தெய்வமாகப்பட்டவள் சொல்லி அழைக்கின்ற பொழுது இந்த தாயாகப்பட்டவள் இந்த ஏழு சக்தியும் இந்த மண்ணுலகிலே எப்படி பிறந்தா என்பது அவர்களுக்குத்தான் தெரியும். அந்த அருளாக இறங்கி வரும்போது யாரும் பிடிக்க வேண்டாம். இந்த கரகத்தை எடுத்து அவங்க வீட்டில் இருக்கும் ஏவல் வெள்ளி காத்து கருப்பு என்று சொல்லக்கூடிய அத்தனை நோய் நொடிகள் இருந்தாலும் அத்தனை விளையப்படும் இந்த தாயுடைய கருணையாகப்பட்டது.
ஹால் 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 எல்லாம் அப்படியே இருந்துச்சு உட்காரு சாமி.
தாய் பேருங்க
எதற்காக அப்படி சொல்றோம்னா, ஏழு ஒரு எல்லைக்கு போனா தான் இந்த ஏழு ஒரு முத்துமாரியை பார்க்க முடியும். நம்ம ஊர் மண்ணுல வேப்பிலையா சோடிச்சு வச்சிருக்கிறோம். யாரு கேலி கிண்டல் பேசாதீங்க. அருளாடி வரல விடுங்க. அந்த ஏழு கரகத்தை எடுத்து ஆறட்டும். யாரு பிடிச்சு வச்சு அந்த பாவத்தை ஏத்திக்காதீங்க. எதற்காக அப்படி சொல்றோம்னா, ஆத்தா யாரு உடம்புல கொடி கொண்டு இருக்கிறாளோ அவங்க தான் அந்த ஏழு கரத்தை எடுத்தாடணும். இல்ல அப்படியே முன்னாடி வாங்க. ஆத்தாவுக்கு பிடிச்சது கும்மி சத்தம் குலவ சத்தம் தான். நீங்க எந்த அளவுக்கு ஆராதப்படுத்தலோ அந்த சாஞ்சால் சமயபுரம் சாதுச்ச அந்த கண்ணபுரம், அந்த கண்ணபுரம் தாத்தாலும் சமயபுரம் தாத்தாலும் அக்கா தங்க ஏழு பேரும் துள்ளு குதிச்சு ஓடி வருவா. இந்த கூட்டத்திலே இந்த ஏழு கரத்து சொந்தக்காரர் யாரும் பார்க்க வேண்டும். துள்ளு குதிச்சு ஓடுவ தாயே, உடனே நீதி அறியாமலும் சொல்ல அறியாமலும் வாக்கு அறியாமலும் வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டியதா வரும் தாயாக்கப்பட்டவள் உடைய வருந்தளிக்கக்கூடிய வேலைகளை துள்ளு குதிச்சு ஓடி வந்து இந்த ஏழு பூங்கரத்தை எடுத்து ஆட வேண்டும். ஓடிவா ஓடிவா தாயே, இந்த மந்தையில வாழ்ந்து வருகின்றாரே முனீஸ்வரர். உன்னுடைய நீதி அறியாமலும் சொல்ல அறியாமலும் வாக்கு அறியாமலும் உன்னுடைய ஆலயத்தின் முன்பாக வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டியெல்லாம் வருத்தம் தாயாக்கப்பட்டவள் ஓடிவா. இந்த விடிய கால வேலைகளே உன்னை அழைக்கக்கூடிய காரணத்தினாலே துள்ளி குதிச்சு அருளாக தொட்டு ஆடி வந்து இதுதான் என்னுடைய பூங்கரை எடுத்து ஆட வேண்டும். ஓடிவா இல்ல சொல்ற அப்படியே கை தட்டலாம்ல. மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்படலாம், அதுல தப்பே கிடையாது. தெய்வம் தெய்வம் யாரும் வெக்கப்படலாம். எல்லாம் சொல்ற தலைக்கு கை தட்டு பார்க்கலாம். ஓடிவா ஓடிவா தாயே, உத்தம பத்தினி ஒரு செல்ல வாசகி வேப்பிலைக்கு சொந்தக்காரே விளையாடு பத்தினி தாயே, மஞ்சள் முகத்தோடு குங்கும வட்டோடு ஓடிவா ஓடிவா தாயே.
அருள் கொடுக்கும் அன்னையே
தாயே
பராசக்தியே,
ஓடிவா ஓடிவா தாயே.
என் தாய் உலகில் காக்கும் என் அயிலாண்ட கோடி வரவாண்ட நாயகியே, என் உத்தமி வத்தினியே, என் தாயடி வாரும் அம்மா.
ஆள் ஆள் தாயே அம்மா ஓடிவா தாயே. உன் உடுக்கை பிறந்ததடி, உடுக்கை பிறந்ததடி எங்க ஆத்தா சமயபுரம் மேடையிலே.
உன் பண்பு விருந்ததடி
தாயே மகமாயி ஓடிவா
என் தாயே, அந்த வழிக்கு மாறமணி மண்டபமா.
தாயே வேப்பிலை காரியம்மா, என் தாயே வேப்பிலை காரியம்மா, என் தாயே விளையாடோ பத்தினியே.
உன் சூளம் பிறந்ததடி தாயே, தாயே, அந்த துலங்கி மாமணி மண்டபமா உன் அழகு பிறந்ததடி நகர் மண்டபமா.
தாயே கைத்தட்டு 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 அப்படி சொல்றா. ஓடிவா ஓடிவா தாயே, அத்தமலை எல்லையிலோ எல்லையிலோ தாயே அண்ணமல முத்து மாரி ஓடிவாமா.
எல்லையிலே எல்லையிலே முத்து மாரி ஓடிவாமா.
தாயே அத்தப்ப எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணுமம்மா வேணுமம்மா. தாயே
அடிவர வேண்டும்
முத்தமலை அம்மை போட்டு அம்மை போட்டு தாயே உலகத்தை கட்டவளே ஓடிவாமா.
பத்தினியே பத்தினியே தாயே உலக வந்தவனே ஓடிவாமா.
எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அடிவர வேணுமம்மா வேணுமம்மா.
தங்கச்சி மக்களையோ சிவகளையோ வாங்கலையோ
தாயே பிள்ளை காரிகடி காரிகடி தாயே விளையாட பத்தினையோ ஓடிவாமா.
முகத்தழகி முகத்தழகி தாயே மகால ஜோதியம்மா ஓடிவாமா.
எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடிவர வேணுமம்மா வேணுமம்மா.
எல்லையிலே எல்லையிலே தாயே முதிகுண மகமாயி வருவம்மா.
கொத்தமல்லி அம்மை போட்டு அம்மை போட்டு தாயே கருவட்டு பாப்பவளே ஓடிவாமா.
பருத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிபட்ட மகமாயி வரும் அம்மா.
கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அடிபட வேணுமம்மா வேணுமம்மா.
சமயபுரா சமயபுரா தாயே
தாயே
கண்ணபுரா
கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடிவர வேணுமம்மா வேணுமம்மா.
கண்ணபுர எல்லையிலே எல்லை தாயே குடிபட்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே சமயபுரம் சமயபுரம் தாயே சதசது கண்ணபுரம் ஓடிவாமா.
உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஒரு சொல்ல வழங்கியே வரும் அம்மா.
தாயே மகமாயி இந்த ஆறு கண்ணிக்கு இலை கண்ணி சாந்தால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். திருச்சி கடையில வாழ்ந்து வருகின்றாளே சாந்தால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம். அந்த சமயபுரத்தை முத்துமாரி பார்க்க நம்ம எல்லாம் காப்பு கட்டி விரதம் மறந்து பாதயாத்திரை இருந்த போறாமல்ல அந்த சமயபுரம் தாத்தா இல்லைக்கு அப்பேற்பட்ட ஆத்தா கரகம் நம்ம ஊர் மண்ணில தன்னை தன்மை அமைஞ்சிருக்கு. இத்தனை பெண்கள் கூட்டத்துல அந்த சாந்தால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம். அந்த ஆத்தா பேரை சொன்னாலே துள்ளு குதிச்சு ஓடி வருவா. இத்தனை கூட்டத்துல யாரும் பார்க்க வேண்டும். ஆத்தாவுக்கு பிடிச்சது உண்மையிலே சொல்றேன், கும்மி சத்தம் குலவ சத்தம் தான். எல்லாம் அப்படியே கைத்தட்டி கும்மி சத்தம் குலவ சொல்ற பார்க்கலாம். பேசாமி நிச்சயமா வருவா. சமயபுர தாத்தா எப்பயுமே அழுத கண்ணீரோட உருண்டுகிட்டு தான் ஓடி வருவா. சமயபுர தாத்தா ஓடிவா ஓடிவா தாயே தாயே அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அக்கா தங்கா எழுபட்டு அல்லை கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா கையெழு கட்டி அலைக்கட்டுமா
தாயே தாயே அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா தாயே அக்கா தங்கா எழுபட்டு அல்லை கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா கையெழு கட்டி அலைக்கட்டுமா
ஓடிவா ஓடி சாமி ஓடி விடு. தாயே மந்தையிலே வாழ்ந்தவளே அல்லை கட்டுமா தாயே அங்காரமா கொண்டவளே அல்லை கட்டுமா
அந்த மந்தையில அல்லவள அலைக்கட்டுமா இல்ல கையெழு கட்டி அலைக்கட்டுமா
சார்பு தாயே குங்குமத்தை கத்தவளே அல்லை கட்டுமா தாயே மக்களையே கத்தவளே அல்லை கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா கையெழு கட்டி அலைக்கட்டுமா
தாயே தாயே அங்காரம் கொண்டவளே அல்லை கட்டுமா ஆடு வர்ற முத்தலம்மா அல்லை கட்டுமா
ஆகார கோபக்கரியா அலைக்கட்டுமா கையெழு கட்டி அலைக்கட்டுமா
தாயே குங்குமத்தை கத்தவளே அல்ல கட்டுமா தாயே மக்களையே கத்தவளே அல்ல கட்டுமா
குங்கும கொண்டு கரியா அலைக்கட்டுமா கொடுக்காத நேரத்தில அலைக்கட்டுமா
தாயே தாயே உலகத்தையே கத்தவளே அல்ல கட்டுமா தாயே மக்களையே கத்தவளே அல்ல கட்டுமா
உத்தமிய பத்தினிய அலைக்கட்டுமா ஒரு சொல்லு நாயகிய அலைக்கட்டுமா
தாயே தாயே பீழை காரியம்மா அல்ல கட்டுமா தாயே விளையாட்டம் பத்தினியே அல்ல கட்டுமா
வீர கரியதை அலைக்கட்டுமா விளையாடும் பத்தினிய அலைக்கட்டுமா
தாயே போல அல்ல கட்டுமா, அடி வர்ற முத்தாலம்மா அல்ல கட்டுமா,
அலைக்கட்டுமா,
தாயே
அலைக்கட்டுமா,
10 நாள் போல அல்ல கட்டுமா, பரமுடி வருமம்மா அல்ல கட்டுமா, ஓடிவா
ஒரு வாசகிய அலைக்கட்டுமா,
பம்பை பிடித்தவளே அல்ல கட்டுமா, அங்காரமா கொண்டவளே அல்ல கட்டுமா,
அலைக்கட்டுமா, இந்த சுழுக்காப்படி பட்டவத அலைக்கட்டுமா,
அங்கார கொண்டவளே அல்ல கட்டுமா, ஆடி வர்ற முத்தாலம்மா அல்ல கட்டுமா,
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, இத கலங்க எழுபது அலைக்கட்டுமா.
தாயே மகமாயி. எல்லாம் அப்படியே ஜோரா கட்டலாம்ல, கைத்தட்டு பார்க்கலாம். சாந்தால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம் என்று பேருத்தான் சொன்னேன். நமக்கெல்லாம் தெய்வம்னா என்னன்னு நமக்கு தெரியும்.
ஆமா,
இந்த பச்சை மண்ணு குழந்தைக்கு என்ன தெரியும்? இல்ல ஜோரா திறக்கல கை தட்டலாம்ல.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, அது பிரச்சனை விட்டுருங்க.
ஆனா சமயபுர தாத்தா இந்த 7 சக்தியும் ஒரே சக்தியா ஒரு மாதிரி மகா சக்தியா ஒரு மாதிரி வாழ்ந்து வருகின்றாளே. சாந்தால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம். அந்த பிஞ்சு குழந்தை மேல ஆடி வர்றாள். எல்லாம் மன குழந்தை அப்படியே பெண்களை கொலை ஓடு பார்க்கலாம். கொலை ஓடு தாத்தாவுக்காக
கைதட்டுங்கம்மா.
அப்படி கொலை ஓடு பார்க்கலாம். ஏன்னா சமயபுரத்துக்கு ஆத்தாவுக்கு கொஞ்ச நேரம் மனகுலங்க ஆடி இறக்கணும், அதுக்காகத்தான் சொல்றோம். கொஞ்சம் பேசல சார் மட்டும் வச்சுக்கோங்க. அப்படியா? அப்படியா, சரி.
ஹலோ.
தாகி இந்த கூட்டத்திலே உனக்கென்று இவ்வளவுதானா குழந்தைகள்? பிஞ்சு குழந்தைகள் உனக்கென்று எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறது. ஓடி வா, அருளாக தொட்டு ஆடி வா தாயே. தாயே கிளம்பிட்டாளா, தாயே கிளம்பிட்டாளா, கிழக்கு முகம் வசரம் விட்டு கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா, கிழக்கு தலா வாசம் விட்டு கிளம்பிட்டாளா,
தாயே கிளம்பிட்டாளா, தாத்தா கிளம்பிட்டாளா, விடிய கால வேலையில கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா, இவ விடிய கால வேலை என்ன கிளம்பிட்டாளா,
அண்ணன் எனக்கு கிளம்பிட்டாளா, தாயே ஆடி வர்ற முத்தாலமா கிளம்பிட்டாளா.
சின்ன.